ஹலோ கைஸ், இன்னைக்கு நம்மளோட டே சிக்ஸ் திங்கக்கிழமை. சரியில்லை நம்ம நிலமை, அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஸோ டே ஃபைவோட சேலஞ்சு பார்க்காம இருந்தீங்கன்னா கண்டிப்பாக போய் பாருங்கள். விறுவிறுப்பான சுவாரஸ்யமான காட்சிகள்லாம் அதில் இருக்குது. மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இன்ஸ்டாவில் பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணுங்கள். Day six. Hi guys, நம்ம இப்போ ரெண்டு ஆர்டர் கொடுத்துட்டோம். அடுத்த ஆர்டர் நம்ம போய் கொடுக்கணும். ரெண்டாவது தானே கொடுக்குறதுக்கு, கொடுக்குறதுக்கு தான் ரொம்ப தூரமாக போயிட்டுருக்கோம். மழையே அடிக்கலை, இவங்க ரெயின் சர்ஜை கொடுக்குறாங்க. இந்தா இவங்க தான்.